பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கன்னிராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போட ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். கன்னிராசிக்காரங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இதுதான் இவங்களுடைய கொள்கையே. இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவுல தான் கடைசி வரைக்கும் நிப்பாங்க. அந்த முடிவு அப்படிங்கிறது எடுக்கணும்னு எல்லாம் எடுக்க மாட்டாங்க. பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் ஒரு முடிவே எடுப்பாங்க. தீர்க்கமான முடிவெடுக்கிறதுல கன்னிராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. நிறைய பஞ்சாயத்து பண்றதுல கன்னிராசிக்காரங்க தான் முன்னணியில இருப்பாங்க. தன்னை சார்ந்தவங்களே ஒரு தப்பு பண்ணி இருந்தா கூட அந்த நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு அவங்களுக்கு எதிராக தான் இவங்க தீர்ப்பு கொடுத்திருப்பாங்க. இல்ல நம்மளை சேர்ந்தவங்க தானே கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகலாம், அவங்க பண்ண தப்ப மறைச்சிடலாம், அந்த மாதிரி என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, பணிவா நடந்துப்பாங்க. பகைன்னு வந்துட்டா முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி போக பார்ப்பாங்க. ஆனா ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க திட்டம் தீட்டி கட்டம் கட்டி அடிப்பாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு அதீத புத்திசாலிதான். ஆனாலும் எந்த இடத்துல இவங்க சறுக்கி நிக்கிறாங்கன்னா பாசத்தினால வேஷத்தினால நிறைய பேர் உங்களை பகடக்காயா பயன்படுத்தி இன்னைக்கு வரைக்குமே உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாதான் போயிட்டு இருக்கு. மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு அழகா கட்டம் போட்டு கொடுப்பீங்க. ஆனா உங்க வாழ்க்கைன்னு வரப்போ கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்கீங்க. அந்த கேர்லெஸ் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. உங்களுடைய லைஃப்னு வரப்போ நிறையவே இருக்கு. எல்லாரையுமே ஈஸியா எல்லாராலையுமே ஈஸியா ஏமாறக்கூடிய அன்புக்கு அடிமையான புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட kanni rasi. அன்போ அரவணைப்போ கன்னி ராசிக்காரர்கள் அதிகமா கொடுப்பீங்க. ஆனா அதை எதிர்பார்க்கிற பட்சத்துல துளி அளவு கூட கிடைக்காம நிறைய நேரங்கள்ல தனிமையில அழுதவங்களும் நீங்க தான். அது எல்லாத்துக்குமே இப்போ ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடப்பதற்கு முன்பு இந்த ஐந்து அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடக்க போகுது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசியில உங்க வாழ்க்கை பாதையில ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது.
புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகள்ல தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டதுங்க. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகுது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போகும் ஐந்து முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போறேங்க. இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதிக்குள்ள உங்க வாழ்வில் நுழைய போகும் அந்த ஐந்து அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்பொழுது விளக்கப் போகிறேன். kanni ராசிக்காரங்க, நீங்க கடந்த காலத்துல உங்களால மிகவும் முயற்சி செய்தும் கூட நிறைவேற்ற முடியாமல் போன ஏதேனும் ஒரு விருப்பம், ஒரு ஆசை இருந்தால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் அந்த விருப்பம், அந்த ஆசை நிச்சயமாக நிறைவேற போகுதுங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் நான் எடுத்த கணிப்பின்படி இந்த ஐந்து அறிகுறிகள் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நுழைவதை காண்பீங்க. பொதுவாக மக்கள் நல்ல காலத்தை எப்படி அடையாளம் என்று கேட்பார்கள். நான் உங்களுக்கு மிகச் சாதாரணமாக இந்த ஐந்து அறிகுறிகள் மூலம் சொல்கிறேன். இந்த ஐந்தில் எது முதலில் உங்களுக்கு தென்பட்டாலும் நல்ல காலம் தொடங்கிவிட்டது என்ற புரிதலை வளர்த்து கொள்ளுங்கள். எனவே முதல் நிலையில உங்கள் விருப்பங்கள், உங்கள் ஆசைகள் டிசம்பர் முடிவதற்குள் நிறைவேற்றப்படுவதை காண்பீர்கள். அது உங்கள் பாவதீக இன்பம் தொடர்பானதாக இருக்கலாம், நிதி நிலைமை தொடர்பானதாக இருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு தடை இருந்து அதிலிருந்து நீங்கள் வெளியே வர விரும்பினால் அது தொடர்பானதாக இருக்கலாம், அல்லது ஆரோக்கியம் தொடர்பான ஒரு விருப்பம் நிச்சயமாக நிறைவேறுவதை காண்பீங்க. kanni ராசிக்காரர்களின் வாழ்க்கையில டிசம்பர் தொடக்கத்திலிருந்து நுழைய போகும் இரண்டாவது பெரிய அறிகுறி இதுதான். கடந்த காலத்துல நீங்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள். ஒரு வேலையை முடிக்க முயற்சித்தீர்கள். இப்போது இந்த வேலை முடிந்துவிடும் என்று நினைத்தீர்கள். ஆனால் பிறகு அதில் ஏதோ ஒரு தடை வந்து நின்றது. முடிவடைய இருந்த வேலைகளை கடந்த காலகட்டத்துல நீங்கள் கண்ட தடைகள் காரணமாக உங்களுக்கு தொடர்ச்சியாக மன அழுத்தம் இருந்து வந்தது. இப்போது பாருங்கள், இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து நீங்கள் பணித்துறையில ஈடுபடும் பொழுது, உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற முயற்சிக்கும் பொழுது இந்த கால அவகாசமும் கிரகங்களின் கோச்சார நிலையும் உங்களுக்கு உழைப்பின் முழுமையான பலனை அளிப்பதை காண்பீர்கள். எல்லாரும் உழைக்க தயாராக இருக்கிறீங்க, ஆனால் அதற்கு பலன் கிடைக்க வேண்டும். பலன் கிடைக்காத போது எங்கேனும் மனம் தளர்ந்து போகிறது. இந்த கால அவகாசம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அந்த மனச்சோர்வை நீக்கி உழைப்பின் முழுமையான பலனை அளிக்கும் கடமையையும் நிச்சயமாக மேற்கொள்ளும். இந்த நிலையில நீங்கள் ஒரு kanni ராசிக்காரராக இருந்தால் நீங்கள் வியாபாரம் செய்தாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, உங்கள் மனதில் ஒரு எண்ணம் உருவாகும். அதாவது எனக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு புதிய வேலைக்கான வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அது உருவாகவும் செய்யும். நீங்கள் வியாபாரம் செய்தால் வியாபாரத்துல வளர்ச்சி தரும் நிலையின் யோகம் உங்களுக்கு காண கிடைக்கும். மேலும் நீங்கள் வேலை செய்தாலும் அதனுடன் கூட ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டுவதற்கான எண்ணங்கள் உங்க மனதில் வர ஆரம்பிக்கும். அதையும் நீங்கள் செயல்படுத்துவீர்கள். கவனமாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த சூழல்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ புதியதும் நல்லதுமாக நடக்க போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். உங்க வாழ்க்கையில நுழைய போகும் மூன்றாவது பெரிய அறிகுறி இதுதான். அதாவது டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து உங்க வாழ்க்கையிலேயே ஒரு திடீர் லாபம் தொடர்பான ஒரு செயல்பாடு செயல்படுத்தப்பட போகிறது. அது நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு லாபத்தை உங்களுக்கு அளிக்கும். இது எந்த விதமான லாபமும் இது எந்த விதமான லாபமாகவும் இருக்கலாம். நிலம், வீடு, வாகனம், கார் போன்ற லாபங்கள், பந்தயம், லாட்டரி, பங்குச்சந்தை மூலம் லாபம், அல்லது நீங்கள் எங்கேயாவது முதலீடு செய்திருந்தால் அங்கிருந்து உங்களுக்கு எதிர்பாராத பலன்களின் நிலை மிக நல்ல விகிதங்கள்ல கிடைக்கும் யோகம் உருவாகியுள்ளது. இதை போன்ற ஏதாவது ஒரு லாபத்தை நீங்கள் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முடிவதற்குள் உடனடியாக காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வித்துறையில வெற்றியின் யோகம் காணும் நிலை மிகச் சிறப்பாக செயல்படுவதை காண்பீர்கள். இந்த மூன்றாவது நிலையின் அடிப்படையிலேயே நீங்கள் கவனியுங்கள், கடந்த காலத்துல உங்கள் முடிவுகள் தலைகீழாக போனவை, தவறானவை என்று நிரூபிக்கப்பட்டவை. இவை இப்போது உங்கள் பக்கம் வருவதை காண்பீர்கள். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் சாமர்த்தியத்தின் திறமையால் சமுதாயத்திலையுமே குடும்பத்திலையுமே உற்றார் உறவினர்களிடத்திலும் பணியிடத்திலும் புகழையும் கௌரவத்தையும் மதிப்பையும் பெற போறீங்க. kanni ராசிக்காரர்களுக்கு காண கிடைக்கும் நான்காவது பெரிய அறிகுறி இதுதான். உங்களுக்கு திருமணம் ஆகவில்லை, திருமணம் வயது வந்துவிட்டது, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் திருமணத்துல தாமதம் காணப்படுகிறது. இப்பொழுது பாருங்கள், உங்கள் வீட்டில் திருமணத்திற்கான யோகம் மிகச் சிறந்த வடிவில் உருவாக போகுதுங்க.
திருமண வாழ்க்கையில ஏதேனும் புரிதல் தொடர்பான பிரச்சனை காணப்பட்டால், ஏன் பிரிந்து போகும் எண்ணம் வரை வந்துவிட்டாலும் இப்பொழுது அமர்ந்து பேசுங்கள். உங்கள் தீர்வுக்கான பதில் இங்கே காண கிடைக்கும். மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்க போகுதுங்க. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலு பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல் இணக்கம் நீடிக்க போகிறது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மன கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்ப சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான பெரிய அறிகுறி என்னவென்றால், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கப் போவதை காண்பீர்கள். கடந்த காலகட்டத்தில் கடினமாக உழைத்த பின்னரும் முடிவுகள் கிடைக்காத போதும், ஏதோ ஒரு காரணத்தினால் தடை காணப்பட்ட போதும் உங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கும் நிலை உருவானது. ஆனால் இப்பொழுது உங்களுக்கு உழைப்பின் பலன்களும் கிடைக்கும். பணித்துறையின் நிலையில உங்களுக்கு மிக நல்ல யோகங்களும் உருவாக போகின்றன. மேலும் இந்த செயல்பாடுகள் அனைத்தையும் அதிர்ஷ்டம் ஆதரித்து உங்களுக்கு சாதகமாக அளிக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு இருப்பது மிகவும் அவசியம் என்று நான் எப்போதும் சொல்வது வழக்கம். ஒரு ரிக்ஷா இழுப்பவரும் கடினமாக உழைக்கிறார். ஆனால் அந்த உழைப்புக்கு பிறகு பெரும் வெகுமதி அவருக்கு கிடைப்பதில்லை. ஆனால் அதே நிலையில் அதிர்ஷ்டம் உங்களுடன் சேர்ந்தால் இந்த நிலை ஒருவரை சிறப்பு மிக்க நபராக ஆக்குகிறது. Kanni Rasiக்காரர்களுக்கு இது போன்ற ஒரு நிலைதான் உருவாக போகுதுங்க. மேலும் இதைவிட முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த கலியுகத்துல ஒவ்வொரு நபரும் அதிக மன அழுத்தத்தை எதிர்கொள்வதால் விஷயங்கள் நடந்த பிறகு மகிழ்ச்சியான மனநிலையை பெற முடிவதில்லை. எனவே இப்பொழுது முதல் உங்களுக்கு ஒரு அறிகுறி கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் இருந்த தடைகள் நீக்கப்படும் போது உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாமல் இருந்த மன அழுத்தம், இரவில் தூக்கம் இல்லாமல் இருந்தது போன்ற சூழல்களில் இருந்து வெளியேறி உங்கள் ஆளுமைக்குள் ஒரு தனித்துவமான பளபளப்பை காண்பீங்க. உங்கள் நடத்தை, எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றின் சூழல்கள் பெரிய மாற்றங்களை காண்பீங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக நம்பிக்கை காரணமாகவோ அல்லது பதற்றம் காரணமாகவோ சிந்திக்காமல் எடுத்த தவறான முடிவுகள், தலைகீழாக போன முடிவுகள் ஆகியவற்றிலிருந்து வெளியேறி இப்போது மிகவும் அமைதியான நிலையில நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பாராட்டத்தக்கதாக இருக்கும். அது சமுதாயத்திலும் குடும்பத்திலும் உற்றார் உறவினர்களிடத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு புகழையும் கௌரவத்தையும் பெற்றுத்தரும்.
எனவே இந்த ஐந்து அறிகுறிகளில் எது முதலில் உங்களுக்கு டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உடனடியாக தெரிய ஆரம்பிக்கிறதோ உங்கள் வாழ்க்கையில் ஏதோ நல்லதும் புதியதும் நடக்கப் போகிறது என்று புரிந்து கொள்ளுங்க. சரிங்களா? Kanni rasiக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கமும் உங்களுக்கு அமைதியையும் வளர்ச்சியையும் நிறைந்த ஒரு புதிய அத்தியாயம். நீங்க நீண்ட நாட்களாக திட்டமிருந்த திட்டமிட்டு இருந்த காரியங்கள் இந்த காலத்துல வெற்றி பெறுங்க. ஆனால் சில நேரங்கள்ல சிறிய பதற்றம், அதிக யோசனை அல்லது அச்சம் உங்களின் முன்னேற்றத்தை மந்தமாக்கலாம். அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவானுடைய அருளை பெறுவது அவசியம். பரிகாரம் ஒன்று, ஒவ்வொரு புதன்கிழமையும் விநாயகர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. புதன் பகவானும் விநாயகர் பெருமானும் நெருக்கமான சக்திகள். பச்சை நிற ஆடைகள் அணிந்து பச்சை பயிறு அல்லது துளசி இலைகளை நெய்வேத்தியமா படைங்க. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க. பரிகாரம் இரண்டு, புதன் பகவான் அறிவு மற்றும் வளர்ச்சியின் கிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு வாரமும் சிறுவர்களுக்கு புத்தகம், நோட்டு பேனா போன்றவற்றை தானம் செய்யுங்கள். இது உங்களுக்கு நிதானம், தெளிவு, நல்ல முடிவெடுக்கும் திறன் மூன்றையும் தரும். பரிகாரம் மூன்று, தினமும் காலையில சிறிது நேரம் தியானம் செய்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். காலையில சூரிய வெளிச்சத்துல பத்து நிமிடம் இருப்பது கூட புதன் கிரகத்தின் ஆற்றலை அதிகரிக்கும். பரிகாரம் நான்கு, சில நேரங்கள்ல புதன் கிரகத்தின் சமநிலைக்காக பச்சை நிற மரகத கல் அணியலாம். ஆனால் ஜாதகத்துக்கு ஏற்றதாக ஜோதிட ஆலோசனையுடன் மட்டுமே அணியுங்கள். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தொடக்கமும் உங்களுக்கு அறிவிலும் பணத்திலும் மனநிலையிலும் உயர்வை தரும் காலமாக மாறும். புதன் பகவானின் அருளால் உங்க வாழ்க்கையில புதிய ஒளியை திகழட்டுங்க. இந்த ஐந்து அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். kanni rasi மற்றும் kanni லக்னத்தினருக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய அடையாளமாக இருக்கும் புதன் பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல சுக்கிரனுடன் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்துடன் பயணம் பண்றாருங்க. செல்வ செழிப்பு அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. பண வரவு அபரிவிதமானதாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவர்களுடனான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி கையெழுத்து போடுவாங்க. இனி உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. செவ்வாய் ஆட்சி பலன் பெற்று குரு பார்வையில் இருப்பதால் சொத்து பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்கும். கிரகங்கள் வலுவாக இருப்பதால் சொத்து சார்ந்த விஷயங்கள், பணம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினைகள் போன்றவற்றை செய்வது நன்மையை தரும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தந்தை மூலமாக செயல்படுத்துவது உங்களுக்கு சாதகமாக அமையும். முயற்சிகளை கைவிடாமல் இருப்பது நன்மையை தரும். எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் ஜெயித்து காட்டுவீங்க.
மன ரீதியாக மன தைரியத்தை கொடுக்கும். கூட பிறந்தவர்களால் நன்மைகள் அதிக அளவுல ஏற்படும். எதை தொட்டாலும் வெற்றி ஏற்படும். சூரிய பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று மூன்றாம் வீட்டிற்கு வந்து குரு பார்வையில் நிற்பதால் அற்புதமான யோகம் ஏற்படும். பன்னெண்டாம் அதிபதி மறைந்து குரு பார்வை பெறும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படும். பயணங்கள் மூலம் சந்தோஷங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த காலகட்டம் குடும்பத்துல அன்பு பெருகும். குடும்பத்தில் இருந்த இருள் நீங்கும். குடும்பம், மனைவி, கணவன், வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்களை பேசி முடித்துக் கொள்வது நன்மையை தரும். அதற்கு பிறகு செய்தால் உங்களுக்கு வந்து இந்த ஜனவரிக்கு அப்புறம் நீங்க எந்த காரியம் செஞ்சாலுமே அது வந்து சூப்பரா நடக்குங்க. சனி வக்ரமாக இருந்ததால் கடன், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அற்புதமாக இருந்திருக்குங்க. அதற்கு பிறகு ஸ்லோவாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த வக்ரகதி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்ததால் யோகம் அதிகமாக வேலை செய்யும், யோகம் உண்டாகும். வாக்குஸ்தான அதிபதி நன்றாக இருப்பதால் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு புகழ் பேறு ஏற்படும். எதை தொட்டாலும் வெற்றி பெறும் யோகத்தை பெறுவீங்க. இந்த காலகட்டத்துல வீண் அலைச்சல்கள் குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வழக்கு விவகாரங்களில் தாமதமான போக்கு காணப்படும். நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் பொழுது ரொம்பவே கவனமா அனுப்பணுங்க. உத்தியோகத்துல சரியாக முடிவெடுக்க வேண்டுமே என்ற கவலை உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுவது நன்மையை தரும். குடும்பத்துல இருப்பவர்களால் வீண் பழி ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரலாம். பிள்ளைகளின் செயல்பாடுகள்ல கவனம் தேவை. ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலும் அதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். விளையாட்டு போட்டிகள்ல திறமைகள் வெளிப்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தன்னுடன் பழகுபவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவும். மற்றவர்களின் காரியங்களில் ஈடுபடும் பொழுது கவனம் தேவை. உழைப்பு வீணாகலாம். எனவே திட்டமிட்டு எதையும் செய்வது நன்மையை தரும். தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து நிதானமாக பேசுவது நன்மையை தரும். அடுத்ததா அஸ்த நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் கடனுக்கு பொருட்களை அனுப்பும் பொழுது எச்சரிக்கை தேவைங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். மேல் அதிகாரிகளுடன் கவனமாக பேசுவது நன்மையை தரும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். அடுத்ததா சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு மிகவும் நன்மை பயக்கும் காலமாக இது அமையும்.
தொடர் பணிகளால் களைப்படைவீங்க. வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக அமையும். கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். நேரத்தை வீணாக்காமல் உபயோகப்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நவ கிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கி வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.